ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக 11.02.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அரசு மருத்துவமனை உடுமலைப்பேட்டையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி 650 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் கருணை மிகு ஞானசேகரன் குடும்பத்தார் அமெரிக்கா அந்தணன் சிந்துகவி அவர்களின் திருமண நாளுக்காக அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9715592946. நன்றி, வணக்கம்.